Vijay மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ வெண்பா குட்டி ராஜியோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. அங்கே வந்தவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி சேனல் க்ரியேட் பண்ணணும், வெண்பா விஜய் சேனல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன் டாடா, அதற்கான இன்ட்ரொடக்ஷன் வீடியோவை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜயை கூட பேச சொல்லுவாங்க. விஜயுமே அதை பயங்கரமாக அந்த வீடியோ க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. என் பொண்ணு உருவாக்குன இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ மல்லியுமே அதை என்கரேஜ் பண்ண தான் செய்கிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் மல்லி ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ராஜியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ போடுறது, டான்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்க கெட்டு போகிறதே இந்த வீடியோ போடுறதால தான் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை எடுத்து சண்டை போட தான் பார்க்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வெண்பா வீடியோ போட தான் செய்வா, நீங்கள் அதில் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி சொல்லிடுறாங்க. வெண்பா ஃபஸ்ட்டு ரைம்ஸ் பற்றி ஒரு வீடியோ போடுறாங்க. நானும் ஒரு ரைம்ஸ் பாடட்டுமா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரேணுகா சொல்கிறாங்க. ஐயோ ரேணுமா, இது நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன், நீங்கள் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வெண்பா எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரேணுகா கேட்குறதா இல்லை, நானும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மனசுக்குள்ளே மல்லிக்கு கோவம் வரதான் செய்யுது. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு சின்ன குழந்தை போல் நடிச்சிட்டு இருக்கிறியா, கூடி சீக்கிரம் உன்னோட விஷயத்தை நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நினைக்க தான் செய்கிறாங்க. இப்போ வெண்பா வீடியோ க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்க ஃப்ரெண்டு வராங்க. பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. நான் எங்கள் வீட்டில் நாய்க்குட்டிலாம் வாங்கியிருக்கேன், நீ வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ வீடியோ ஆனில் தான் இருக்குது. இந்த சமயத்தில் மல்லிக்கிட்ட இந்த ரேணுகா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாலியை கொடு, தாலி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த தாலியெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாங்க. மல்லியுமே வேறு வழி இல்லாமல் அவங்கள லைட்டாக தள்ளி விட்டுறாங்க. அவங்க மாடியிலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி இப்போ மல்லி விஜய் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ராஜி திட்டம் போட்டிருக்கிறாங்க. வீடியோ மூலமாக நிச்சயமாக மல்லி தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.